எங்கே வந்திருக்கோம்னா கூமாப்பட்டி வந்திருக்கோம்.
கூமாபட்டி என்ன கூமாபட்டி
இங்கே பாருங்க, தண்ணி பார்த்தா தேர் மாதிரி இருக்கும். இப்போ எங்கனாக்கா நாங்கள் கத்தாரில் வக்ரா வக்ரா பீச் தான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட. செம்ம என்ஜாய்மெண்ட்டு.
என்னங்க கூமாபட்டி கத்தாருக்கு வாங்க.
ஆமாம், என்னங்க கூமாப்பட்டி, இங்கே வாங்க. இந்த தண்ணியை எடுத்து குடிச்சோம் ஏங்க அந்த டீச்சர் சுகம் அப்படியே தெரியுதுங்க.
எங்க அப்படி இல்ல பத்தியா? ஆ அப்படி
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. செம்ம என்ஜாய்மெண்ட் இன்னைக்கு. இப்போ சாயந்தரம் அஞ்சு மணி, வெயில் சரியான வெயில். சரி ஒரு பீச்சுக்கு வருவோம், வந்தால் செம்ம கூலிங்க. இங்கே பாருங்களேங்க தண்ணியை, கூமாப்பட்டி தண்ணி தோத்துருங்க. இங்கே பாருங்க, உள்ள உள்ள அப்படியே கண்ணாடி போய் தெரியுதுங்க. கூமாப்பட்டி தோத்துருங்க, அந்த அளவுக்கு பக்கா இருக்குங்க. ஏங்க பீச்சுங்க, அப்புறம் பீச்சுங்க. அங்கெல்லாம் அலை இல்லை, இங்கே தான் அலையா இருக்கு.
நாகூர் நாகூர் பீச்சில் குளிக்கிற மாதிரி.
ஆமா,
அங்க அங்க ஒரு கடை
இங்கே பாருங்க கத்தார் அலையா பாருங்க. இல்லை அங்கே ஜில்லுன்னு இருந்துச்சு, இங்கே லைட்டு சூடாக இருக்கா. இப்போ வந்து தண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்கு பீச்சில். நாங்கள் கார் பார்க்கிங் தான் அந்த இடம். அங்கேயும் ஒரு தூரம் நடந்து வந்திருக்கோம். அங்கெல்லாம் அலை இல்லை, இங்கே தான் வந்து அலை அதிகமாக இருக்குது. ஊரில் உள்ள பீச் அளவுக்கு அலை இல்லை, இங்கே நார்மலாக அலையா. நாங்கள் வந்து குளிக்கிற என்ஜாய்மெண்ட்டில் வரல, நாங்கள் சும்மா தான் வந்தோம். செக் பண்ணுவோன்ட்டு. இங்கே இருந்தோடனே எங்களுக்கு மைண்டு சேஞ்ச் ஆயிருச்சு.
இந்த மாதிரி ஏரியால தான் போய்
வேண்டாம் சேருடா, அது செம்ம சேரு. நீ வேற
ஹாலிவுட் படத்தெல்லாம் திடீர்னு ஒரு முதலுக்குள்ள விட்டுருவாங்க, அந்த மாதிரி கொண்டு விட்டுருவாங்க. ஆள் நடமாட்டமே இல்ல, ரோடு கிடையாது. கூட தோராயமா பத்து நிமிஷம் பைக் எடுத்துட்டு
உள்ளதான் போயிட்டு இருக்கானுப்பா.
பாஸ்தா போகுது
ஹாஸ்டல்லப்பா, சும்மா குளிச்சா அங்கே போறாங்க.
பாருங்க, அவ்வளோ ஸ்பீடா.
இல்லப்பா இல்லப்பா, ரப்பர் கட்டி கட்டி போயிட்டு இருக்கானுப்பா. இல்லை அங்கே என்ட்ரன்ஸ்ல குளு குளுன்னு இருந்துச்சு, இங்கே கொஞ்சம் இதாக ஹீட்டாக இருக்கு. டேய் டேய் டேய், அங்கே ஒரு திட்டு திட்டிட்டு போறான்ப்பல. அதான் சும்மா குளிக்கிறான்டா.
என்ன இவ்வளவு தூரம் போயா?
ஆமா, அதான் ஆழம் இல்லையா பீச்சு.
மெட்டல் மாதிரி போறாங்க அப்படி.
போக போதான் ஆழம் இருக்க முடியும். அந்த ப்ளூ கலர் திருப்பி அங்கே தான் ஆழமே. இந்த வீடியோ முடிச்சுக்கோ. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பீச்சுக்கு தான் வந்தோம். செம்ம என்ஜாய்மெண்ட் ஃப்ரெண்டுங்களோட எல்லாம் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு. ஆனால் குளிக்கிறதுக்கு எங்களுக்கு சார்ஜ் எடுத்து வரல, கிளம்பியாச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்து பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். Okay, bye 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 bye.